புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இது ஸ்ரீராம் இலக்கிய கழகம் வழங்கும் குறளுக்கும்அமுதென்றுபேர். எண் 4, நான்கிற்குரியவர் யார் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம்.
எண் 4க்கான மாணவி பா வர்ஷா, ஷெம்போர்டு பள்ளி, சிதம்பரம்.
வாங்க வர்ஷா. வர்ஷா, நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நான்.
உங்களுக்கு முன்ன பேசின போட்டியாளர்கள் எப்படி பேசியிருக்காங்க?
நல்லா பேசினாங்க எல்லாரும்.
சிறப்பாக பேசியிருக்காங்களா?
ஆ,
இப்போ போட்டி பலமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்,
சரி, அப்போ உங்களுக்கான தலைப்பு என்ன அப்படின்றத நம்ம நடுவரிடம் கேட்கலாம்.
கேட்கலாம்.
வர்ஷாவுக்கான தலைப்பு வினை செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து இருள் தீர எண்ணி செயல்.
எண்ணி எண்ணி இருள் தீர எண்ணி எண்ணி செயல்பட்டுருவீங்களா? வர்ஷாவிற்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு இருள் தீர எண்ணி செயல். அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன் அதற்கேற்ப பொருள், கருவி, செய்யத்தகுந்த காலம், செயலின் தன்மை, செய்யும் இடம், இவை ஐந்தையும் குற்றமறி சிந்தித்து செயல்பட வேண்டும். இங்கு ஏன் இருள் தீரல் எண்ணி செயல் என்பதை ஈற்றடியாக வைத்து பொருள், கருவி, காலம், வினையுடனோடு ஐந்தும் என்பதை ஏன் முதலடியாக வைத்தார் என்றால், ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் அடிப்படை திட்டமிட்ட சிந்தனைதான். சம்பூகன் குரலறுத்த ராமனும், ஏகலைவன் விரல் தொடித்த துரோணரும், கர்ணனின் தர்மத்தை தானமாக பெற்ற கண்ணனும், சட்டம் தந்த அண்ணலும், திட்டம் தந்த தலைவர்களும், பெண்ணுரிமைக்கு முன்னுரை எழுதிய பெரியாரும், காமராசரால் மதிய உணவு பெற்றதும் கல்வி கற்றதும், இவை எல்லாமே இவர்கள் இருள் தீர எண்ணி செய்ததால் தான். கலிங்கத்து பரணியில் வெறுவர வரிசலை தெரித்த நான் விசைப்படு திசைமுகம் வெடிக்கவே சிறுவிட எவரவர் தொழித்ததோர் தழி உலகுகள் செவிடெடுக்கவே என்று அவன் அந்த அம்பினை வில்லிலே எய்யும் பொழுது திசையெல்லாம் வெடிக்கிறதாம். இவருடைய வீரம் பேசிய பொழுது உலகமே செவிடாகிறதாம். அவர்தான் கருணாகர தொண்டைமான். இவர் இப்படி திட்டமிட்டு செயல்பட்டதால் தானே 1000 யானைகளை வென்று கலிங்க மன்னனை தோற்கடிக்க முடிந்தது. பகல் வெல்லும் கூகையை காக்க இகழ் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. கோட்டானானது காக்கையிட வலிமையானது, ஆனால் அதற்கு பகலிலே கண் தெரியாது. அதனால் பகலிலே கோட்டானை காக்கை வெல்லுமாம். எனவே பகைவனை வெல்ல காலமறிந்து போரிட வேண்டும். போர் புரியும் பொழுது எதிரே நிற்பவரின் பாதி பலம் வாளிக்கு வந்து விடுமாம். இதனால் சுக்கிரீவனை காப்பாற்ற மறைந்திருந்து போரிடுகிறார் ராமர். இதை இளவலின் இருகரங்கள் மடுத்து மேற்கொண்ட வாளி மேல் கோல் ஒன்று வாங்கி தொடுத்து நானோடு தோள் உறுத்து ராகவன் துணந்தான் என்று கம்பராமாயணத்தில் கம்பர் அழகாக பாடியிருப்பார். இங்கு வாளியின் பலத்தை அறிந்து ராமன் மறைந்திருந்து போரிட்டதுதான் இருள் தீர எண்ணி செயல். சிலப்பதிகாரத்தில் வஞ்சி காண்டத்தில் ஒரு செய்தி. கண்ணகிக்கு சிலை எடுக்க நினைக்கின்றான் சேரன் செங்குட்டுவன். பொதிகை மலையில் கல்லெடுத்து காவிரி ஆற்றில் நீர் படித்தினால் சிறப்பில்லை என்று இமயமலையில் கல்லெடுக்க முடிவு செய்த பொழுது வடதிசை மன்னர்களான கனகரும் விசையரும் தமிழ் மன்னர்களை கேலி செய்கிறார்கள். இதை அறிந்தவன் வடபேரமியத்து வாழ்ந்தரு சிறப்பு கடவு பத்தினி கற்கால் கொண்ட பின் சினவேல் முன்பிற் செருவங்கோலத்து கனக விசையர் தங் கதிர்மொழியேற்று என்று போரிட்டு தமிழரின் வீரத்தின் மீதாய் வீசனாய் ஒரு சொல் இப்பொழுதே தூக்கடா கல் என்று இமயமலையிலிருந்து கல்லெடுத்து அதை அவர்களின் தலையில் சுமக்க செய்து அதை கங்கையில் நீர்ப்படுத்தி கண்ணகிக்கு சிலைவடித்தான் சேரன் செங்குட்டுவன் என்றால் இதுதான் அவனுடைய இருள் தீர செயல். அதே போலதான் தற்பொழுது நடந்த பகல்காம் தாக்குதல் இந்திய பெண்களின் திலகத்தில் ஏற்பட்ட ஒரு கலக்கம். அதுவே ஆபரேஷன் சிந்தூரின் தொடக்கம். பெண்களுக்காக பெண்களை வைத்தே நடத்தப்பட்ட ஒரு யுத்தம். இப்பொழுதெல்லாம் போர் ஆரம்பித்துவிட்டு முடிக்க முடியாமல் திணறும் நாடுகளுக்கு மத்தியில் எந்த ஒரு குடிமக்களுக்கும் பாதிப்பில்லாமல் வெறும் 22 நிமிடங்களில் 9 தீவிரவாதி முகாம்களை அடித்து நொறுக்கியிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நம் தேசத்துடைய இருள் தீர எண்ணிச்செயல். காலார் கலரில் நரியிடும் கண்ணஞ்சா வேளாள் முகத்த களிறு. பகைவனை தன் கொம்பிலே குத்தி செல்லும் யானையின் கால் சேற்றில் அகப்பட்டால் ஒரு நரி அதை எளிதில் வென்று விடுமா. அதே போலதான் நெப்போலியன் பனிகாலத்தில் ரஷ்யா மீது படையெடுத்து சென்ற பொழுது அவருடன் சென்ற 6 லட்சம் வீரர்கள் 5 லட்சம் வீரர்கள் ரஷ்யாவின் குளிரை தாங்க முடியாமல் இறந்து போகின்றன. அங்கு அவர் சரியான நேரத்தையும் இடத்தையும் தேர்வு செய்யாததால் அப்போரிலே தோல்வியும் அடைகின்றார். ராமேஸ்வர கடற்கரையில கிளஞ்சலை பொறுக்கிக் கொண்டிருந்த ஒரு சிறுவனின் கிழிந்த சொக்காய் ஓட்டை வழியாகத்தான் இந்த தேசம் விஞ்ஞானத்தில் விளிம்பை எட்டி பார்த்தது. அதற்கு காரணம் அவனுடைய திட்டமிட்ட சிந்தனை. அந்த சிறுவன் தான் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். துப்பாக்கி சுடுவதற்கு ஒரு வினாடிக்கு முன்பாக ஓடியதால் உலக தடகள போட்டியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்படுகின்றான். அந்த அரங்கமே அவனுக்கு அவமானத்தை அளிக்கின்றது. அந்த அவமானத்தை துடைத்தெறிய தான் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கவில்லை, தன்னை இனி எவரும் வெற்றி பெறக்கூடாது என்று நினைத்து ஓடுகின்றான். பின்பு 100 மீட்டரை வெறும் 9.58 வினாடிகளில் கடந்து உலக சாதனையை படைக்கின்றார் ஹுசைன் போல்ட். அவரிடம் போய் கேட்டு பாருங்கள், ஒரு வினாடியின் மதிப்பு என்னவென்று, எத்தனை கோடி என்று சொல்லுவார். ஆக அவர் மொத்தமாக ஓடிய நேரம் 185 வினாடிகள். அதில் அவர் சம்பாதித்தது $199 பில்லியன். அதற்கு அவர் செலவழித்தது 25 ஆண்டுகள். அன்றைக்கு ஒரு பக்கம் சந்திராயன், மறுபக்கம் சதுரங்க நாயகன். இப்படி இந்த ஒட்டுமொத்த உலகத்தையே தன் சதுரங்க விளையாட்டால புரட்டி போட்ட ஒரு சிறுவனின் வெற்றிக்கு காரணம் அவனுடைய திட்டமிட்ட சிந்தனை. அந்த சிறுவன் தான் பிரக்யானந்தா. சமையல் செய்ய ஆரம்பித்து விட்டு என்ன காய்கறி இருக்கிறது என்று தேடுவது சிறப்பல்ல. அது சமையலாக இருந்தாலும் சரி, சாதனையாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
வர்ஷாவினுடைய பேச்சு உண்மையிலேயே மழை போல பொழிந்ததா, சரியான நேரத்தில் பொழிந்ததா, சரியான இடத்தில் பொழிந்ததா என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
வர்ஷா பேச்சு தொடக்கம் முதல் முடிவு வரை ஒரு மழை போல தான் இருந்தது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆற்றொழுக்கான ஒரு பேச்சு, கருத்துக்களும் வந்து ரொம்ப செறிவாக இருந்தது.
நன்றி ஐயா.
கலாமோட உதாரணமாக இருந்தாலும் சரி, நெப்போலியன் பற்றிய உதாரணமாக இருந்தாலும் சரி, நம்ம பிரக்ஞானந்தா அவரை பற்றி சொன்னதும் சரி, எல்லாமே வந்து இதுக்கு பொருத்தமாக இருந்தது. இந்த தலைப்புக்கு பொருத்தமான உதாரணங்கள் இருந்தது. அது வந்து அவருடைய உடல் மொழி பாங்கு, சொன்ன பாங்கு எல்லாம் கையை அப்படி அப்படி தூக்குனாங்க அறிஞர் அண்ணா மாதிரி. எல்லாமே சிறப்பாக இருந்தது.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்மா.
நன்றி ஐயா.
சிறப்பு வர்ஷா, இந்த செயலையும் சிறப்பாக செஞ்சுட்டு போயிருங்க பார்ப்போம். நன்றி வர்ஷா.
நன்றி.
அடுத்த எண் யார்?
இன்னையோட உன் விளையாட்டு முடிஞ்சது. நாளைக்கு இன்னும் 4 பேர் வராங்க. இனி உனக்கு அரை சாப்பாடு தான். எதுக்கு நம்மள போல உழைக்கிறாரு முதலாளி. முன்னேற நினைக்கிற ஏழைகள் மேல நம்பிக்கை வச்சு ஊக்குவிக்கிறதுல மாறா கொள்கையோட இருக்கிற ஸ்ரீராம் நம்ம பக்கம் இருக்கிற வரைக்கும் 4 என்ன 40 பேர்னால நமக்கு பிரச்சனை இல்ல. என்றும் மாறா கொள்கையுடன் ஸ்ரீராம்.
6. 6க்குரிய போட்டியாளர் யார் என்று தெரிந்து கொள்ளலாம்.
மு. யா. மர்ஜுகா, புனித மேரிஸ்தோப் நடுநிலைப்பள்ளி, திருச்சி.
மர்ஜுகா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
மிக சிறப்பு. உங்களுக்கான தலைப்பு கேட்டுடலாமா? சரி.
அதிகாரம் செங்கோன்மை. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. இதுதான் உங்க தலை.
மர்ஜுகாவுக்காக மீண்டும் ஒரு முறை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல்.
வாய்மை மாறா நடுவர் அவர்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, புத்தம் புது மலர்களே, என் சொந்த பந்தங்களே, விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, ஈரடியில் உலகை வென்ற திருவள்ளுவரே, இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். தாருங்கள் தங்கள் செவிகளை. வாழ்க்கையில் நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சரியாக அமைய திருவள்ளுவர் நமக்கு வழங்கிய உன்னத அறிவுரைதான் ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய் வஃதே முறை. அதாவது எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன் அதை பற்றி நன்கு ஆராய்ந்து அதன் நன்மை தீமை அறிந்து பின்னர் குற்றம் செய்தவர் யாராக இருந்தாலும் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் நடுநிலைமையுடன் செயல்பட்டு குற்றத்திற்கு ஏற்ற தண்டனையை வழங்குவதே முறை என்று இந்த குறளின் மூலம் வள்ளுவர் நமக்கு உணர்த்துகிறார். யார் மட்டும் தேர்ந்து செய் என்பதே அரசருக்கு மட்டுமல்ல, பெற்றோர், ஆசிரியர், மாணவன் என யார் நடுவராக இருந்தாலும் தீர்ப்பு வழங்கும் முன் நம் குடும்பத்தார்கள், உறவினர்கள், நண்பர்கள், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பார்க்காமல் எல்லா தரப்பினரையும் சமமாக நடத்த வேண்டும். உண்மை எதுவோ அதன்படி தீர்ப்பு வழங்க வேண்டும். சட்டத்தை தவறாக பயன்படுத்தாமல் நீதியுடன் நேர்மையான வழியில் உண்மையை கண்டறிந்து தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதே வள்ளுவரின் கருத்து. நீதி மட்டும்தான் நீங்காத செல்வம், இது எப்போதும் உண்மையாகவே இருக்கும் என்கிறார் கண்ணதாசன். ஒரு நாட்டை மன்னவன் ஒருவன் மடிமுடி தாங்கி ஆள்வதே மன்னராட்சி.
அரசன் என்றாலும் அமைச்சர் என்றாலும் அவரே அந்நாட்டின் உயிர். அறம் தவறாதவன், வீரம் குறையாதவன், மானமே உயிரென கொண்டவன் அரசன். இந்த உண்மையை உணர்ந்து செங்கோன்மையுடன் அரசை ஆள்வது அரசனின் கடமை. மக்களை மன்னன் காப்பான், மன்னனாய் செங்கோல் காக்கும். உயிர்கள் வான்மலை நோக்கி, குடிமக்கள் செங்கோல் நோக்கி. பழி பாவமின்றி மானத்துடன் வாழும் மன்னனுக்குரிய செல்வம் வளையாத செல்வம் செங்கோல். அழிவதுவும் ஆவதுமாகி வழி பயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் என்ற கூற்றுக்கிணங்க சிலப்பதிகாரத்தில் நன்கு ஆராயாமல் பாண்டிய அரசன் நெடுஞ்செழியன் கொடுத்த தவறான தீர்ப்பிற்கு கண்ணகி தலைநகர் மதுரை எரித்தாள் என்பதை சிலப்பதிகாரத்தில் கண்டோம். இன்று உலகம் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. கல்வி, தொழில், தொழில்நுட்பம் எல்லாமே வளர்ந்திருக்கிறது. ஆனால் சமத்துவம், மனிதநேயம், நீதி உணர்வு இவை வளர்ந்திருக்கிறதா? இதுவே நாம் சிந்திக்க வேண்டிய கேள்வி. நீதியின்றி நிம்மதி இல்லை என்கிறார் மகாகவி பாரதி. நீதி என்பது வெறும் சட்ட புத்தகத்தில் எழுதப்பட்ட சொல் அல்ல. அது ஒவ்வொரு நாளும் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை முறை. அதாவது அதிகாரத்தில் இருப்பவர் சாதாரண மக்களிடமும் நீதியுடனும் நியாயமாகவும் நடந்தால் ஊழல், அநீதி, சுரண்டல் போன்றவை குறையும். நீதியுள்ள இடத்தில் அமைதி நிலைத்து முன்னேற்றம் வரும். ஆகையால் நாம் யாருடனும் பழகும் பொழுதும், தீர்ப்பு வழங்கும் பொழுதும், மற்ற எந்த முடிவை எடுக்கும் பொழுதும் யார் மட்டும் தேர்ந்து செய்கின்ற வள்ளுவரின் முறைப்படி நீதி வழங்கினால் சமூகத்தில் நீதி நிலைநாட்டப்படும். மக்கள் அனைவரும் சமமாக நடத்தப்படுவார்கள். வாழ்வு மணக்க வந்த வள்ளுவன் வாழ்க, தமிழ் இனிக்க அவர் தந்த திருக்குறள் வாழ்க என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச்சு மட்டுமல்ல, அபிநயமும் மிக சிறப்பாக வருகிறது. ஆகவே ஒழுங்கு மரியாதையா நடுநிலைமையோட இருந்துருங்க. மிரட்டல் வேற வருது நடுவுல. சரி, நடுவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் நம்ம.
மர்ஜுக்கா வந்து அவங்களுக்கு எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து செங்கோன்மை, அதாவது நடுவு நிலைமை.
எங்க ஆமா
நடுவு நிலைமை தவறாமல் எப்படி ஆட்சியாளர்கள் இருக்கணும், எல்லா விஷயத்துலையும் நடுவு நிலைமையோடு நாம் இருக்கணுன்றது அந்த அதிகாரத்தினுடைய சிறப்பு அதுதான். அதனாலே தான் அவங்க கொஞ்ச நேரத்துக்கு வந்து நாடகத்தமிழுக்கு போயிட்டாங்க, இயல் இசை நாடகன்ற மாதிரி.
ஆமா, நாடகம்
ஏன்னா அவங்க கண்ணகியை அடிக்கோடிட்டு காமிச்சாங்க, அதனால கண்ணகியாவே ஒரு 5 நிமிஷம் மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அழகான குரல் வளம் இறைவன் கொடுத்துருக்காரு, நல்ல உச்சரிப்பு இருக்குது. இன்னும் நீங்கள் வந்து பேச்சு எப்படி வந்து அந்த பேச்சுக்கலையில் இன்னும் என்ன மாதிரியான சிறப்பம்சங்கள் இருக்குது, எந்த இடத்துல ஏற்றத்தை கொடுக்கணும், எந்த இடத்துல இறக்கணும், எங்கே ஒரே சீராக நம்மளுடைய பேச்சை கொண்டு போகணும், இந்த மாதிரி பயிற்சி இவங்களுக்கு கொடுத்தா எதிர்காலத்தில் கண்டிப்பாக கல்லூரி நிலையில இவங்க திரும்ப ஒரு பேச்சாளராக இங்கே வரலாம்.
வந்துருவாங்க. வாழ்த்துக்கள்.
இப்போ கல்லூரி நிலை வரையும் நீங்கள் தொடர்ந்து வரணும் அப்படின்றது தான் நம்ம நடுநிலை தவறாத நடுவர் அவர்களினுடைய பேச்சு. சரியா? பயிற்சி மட்டும் நல்லா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாழ்த்துக்கள். மர்ஜுகா ஒன்று எடுங்க. நன்றி.
ஸ்ரீராம் சிட்ஸ் தொடரும் உறவுகள் என்றென்றும்.
அடுத்த எண் எண் 9.
ரா. We. Sivavainavin, Karaikudi Maharishi Vidya Mandir, பதின்ம மேல்நிலைப்பள்ளி, காரைக்குடி.
சிவ வைணவின், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. உங்க உடை நடை எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். பேச்சை மட்டும் பார்க்கறதுக்கு நாங்கள் ஆவலாக காத்துட்டு இருக்கோம். என்ன தலைப்புன்னு கேட்டுடலாமா?
எதிரதாக் காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய்.
தயாரா? எங்க சிவ வைணவினுக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அதிர வருவதோர் நோய். அரிது அரிது மானிடராய் பிறத்தலரிது. அதிலும் எதிர்வரும் வினையை முன்கூட்டியே அறிந்து அவ்வினை நம்மை நெருங்காமல் அவ்வினைக்கு நம்மை ஆட்படுத்தாமல் வாழ்தல் என்பது அரிதினும் அரிதாகிவிட்டது. இங்கு யார் ஒருவராவது தன் வீட்டிற்கு தன் நாட்டிற்கு எந்த ஒரு துன்பமும் நேராமல் இருப்பதற்காக தினம்தோறும் சிந்தித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று சவால் விட முடியுமா? முடியாது, முடியவே முடியாது. ஆனால் ஐயன் திருவள்ளுவர் அவர்களோ 2000 ஆண்டுகளுக்கு முன்பே அறத்துப்பாலில் அறிவுடைமை என்னும் 43வது அதிகாரத்தில் குறள் எண் 429 எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்று குறிப்பிட்டுள்ளார். அதாவது எவர் ஒருவர் தமக்கு வரப்போகும் துன்பத்தை முன்கூட்டியே தன் அறிவாற்றலால் அறிந்து அதிலிருந்து காத்துக் கொள்கிறாரோ அவர் நடுங்கும்படியான துன்பம் ஒருபோதும் அவருக்கு வரப்போவதில்லை என்பதே இக்குறட்பாவின் ஆழமான கருத்து. ஆம் நண்பர்களே, பகைவராலும் நம்மை வெல்ல முடியாத ஓர் ஆயுதம் உண்டு என்றால் அந்த ஆயுதத்தின் பெயர்தான் அறிவு என்கிறார் பரிமேலழகர். இத்தகைய அறிவை வைத்து நாம் எவ்வாறெல்லாம் சாதிக்க முடியும் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த மாணவ பருவத்தில் நாம் சரியாக படிக்காமல் விட்டுவிட்டால் பின்னாளில் மிகப்பெரிய துன்பத்திற்கு ஆட்பட வேண்டும் என்பதை அறிந்து தெரிந்து புரிந்து படித்தால் ஏழ்மை என்ற துன்பத்திலிருந்து நம் தலைமுறை காப்பாற்றப்படும் என்பதை பல்வேறு மனங்களில் பதிய வைத்தவர்தான் ஜெயஸ்ரீ என்ற மாணவி. யார் இந்த ஜெயஸ்ரீ?
தர்மபுரி அரசு மாதிரி மேல்நிலை பள்ளியில் படித்து கல்வி ஊக்கத்தொகையால் இன்று தைவான் நாட்டிலுள்ள குன்சான் பல்கலைக்கழகத்தில் பொறியாளர் படிப்பை படித்து வருபவர். நன்றாக படித்தால் ஒருவருடைய வாழ்க்கை என்னவாக மாறும்? தர்மபுரியிலிருந்து தைவானையும் தாண்டி செல்லும். இன்றைக்கு அந்த மாணவியின் தலையெழுத்து, அந்த குடும்பத்தின் தலையெழுத்து, அந்த மாணவியை மாதிரியாக வைத்து வரப்போகும் அடுத்த தலைமுறையின் தலையெழுத்து என முழுவதுமாக மாறிவிடும். இவ்வளவு பெயருக்கு நன்மை பயக்குமெனில் ஒரு மாணவி அல்லது ஒரு மாணவன் நன்றாக படித்தால் அவருடைய எதிர்காலம் என்னவாக மாறும் என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறதல்லவா? இன்றைய நிலையில் சின்ன சின்ன பசங்க எல்லை மீறி செய்கின்ற செயலை காணும் போது என் நெஞ்சமே பதறுகிறது. அச்சிறுவர்களின் எதிர்காலம் என்ன ஆவது? சற்று சிந்தித்து பாருங்கள். இது போன்ற சிறுவர்களின் எதிர்காலம் காக்கப்பட வேண்டுமாயின் அவர்கள் நடுங்கும்படியான துன்பம் ஒருபோதும் அவர்களை சேராமல் இருக்க வள்ளுவரின் வழி நின்று செயல்பட வேண்டும். வள்ளுவரின் அதிர வருவதோர் நோய் என்ற வரிகளுக்கு மற்றொரு நிகழ்வையும் நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பெரிய நிறுவனங்கள் பட்ஜெட் போட்டு செயல்படுவது வழக்கம். என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்வதற்கும், ஒருவேளை உற்பத்தி குறைந்து விட்டால், செலவு அதிகமாகிவிட்டால் என்ன செய்வது என்பதை முன்கூட்டியே அறிந்து செயல்படுவது அந்நிறுவனத்தின் பொறுப்பு. இது தனி மனித நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, அரசாங்கத்திற்கும் பொருந்தும். ஏனெனில் அண்டை நாடுகளை எடுத்து பாருங்கள். அங்கே ஏற்பட்ட மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியினால் அந்நாடே திவாலான நிகழ்வை நாம் கண்கூட பார்க்க முடிந்ததல்லவா? இது போன்ற இன்னல்களை நம் நாடும் சந்திக்க கூடாது என்றால் ஐயன் வள்ளுவரின் எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்ற குரட்பாவை தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட வேண்டும். ஆம், அதுதான் சரி. நன்றி, வணக்கம்.
நீங்க நினைத்தது போல பேசிட்டீங்களா? முழுவதுமா பேசியிருக்கீங்க. அது எப்படி இருந்ததுன்னு சொல்லி நம்ம நடுவரிடம் கேட்போம்.
சிறப்பாக பேசினார். நல்ல உச்சரிப்பு, மனோதைரியத்தோடு நல்லா தெளிவாக பேசினார். அவருடைய உடல் மொழியும் தொந்தரவாக இல்லை. அவருடைய எடுத்துக்காட்டுகள் மிக அதிகமாக இல்லை. நடைமுறையில் இருக்கிற சில எடுத்துக்காட்டுகளை கூறினார் அவர். இப்போது இதில் இந்த குறளில் ரெண்டு பகுதிகள் இருக்கிறது. எதை செய்தால் எதை தவிர்க்கலாம். எதை தவிர்க்கலாம் என்பதை ரொம்ப விளக்கமாக சொன்னார். எதை செய்தால் என்பதை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லியிருக்கலாம். ஏன்னா கேட்பவர்களுக்கு இந்த குறள் வந்து அதிகம் பயன்படுத்தப்படுகிற ஒரு குறளாக இல்லை. நானே இதை உச்சரிக்கிறதுக்கு ரெண்டு முறை கவனமாக பார்த்துக்கிட்டேன், எவ்வளவும் பேசிவிட்டு சரியாக உச்சரிக்க வேண்டுமே என்று. அந்த அளவுக்கு தான் அது அந்த குறள் இருக்கிறது. அப்போது அதிகம் பழக்கப்பட்ட குறள்களை சுலபமாக வேகமாக சொல்லலாம். இதை அப்படி சொல்லியிருக்கலாமோ என்று நினைத்தேன். இன்னொன்று, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கைங்கிறது இதற்கு பொருத்தமான இன்னொரு குறள் அவர் அதில் சொல்லியிருக்கார், எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும்னு. அது போன்ற குறள்லேருந்தே ஒன்று ரெண்டு உதாரணங்களை சில பிள்ளைகள் ரொம்ப அழகாக எடுத்து கூறினார்கள். அதை இங்கே பயன்படுத்தலாம். அவர் மாணவர்களை நோக்கி பேசுவது போல் இருந்ததும் ஒரு சிறப்பாக இருந்தது. நன்றி.
மிக சிறப்பு.
ஒன்று தான் எடுக்கணும், இன்னொன்று தேர்வு செய்யக்கூடாது. புரியுதா? நீங்கள் ஒன்று தான் எடுக்கணும், இன்னொன்று தேர்வு செஞ்சால் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஒன்று தான் எடுக்கணும். ஒன்று தானே எடுக்க சொன்னேன், இப்போ இன்னொன்று தேர்வு செஞ்சிட்டீங்க. ஆ, இப்போ அடுத்த பிள்ளைக்கு வேலை இல்லாமல் போகும்ல. நன்றி நன்றி. எண் 2, இரண்டிற்குரிய போட்டியாளர். ஐயோ,
எண் 2க்கான மாணவரோட பெயர் சி. சபரிநாதன், நா. கிருஷ்ணசாமி மேல்நிலைப்பள்ளி, சாய்நாதபுரம், வேலூர்.
வாங்க சபரிநாதன். சபரிநாதன், சரி, உங்களுக்கான தலைப்பு என்னன்னு கேட்டுடலாமா?
சபரிநாதனுக்கான தலைப்பு இப்போ நாட்டுக்கு ரொம்ப தேவையான ஒரு அதிகாரமாக இருக்குது. மருந்து என்கிற அதிகாரத்திலிருந்து அற்றால் அளவறிந்து உண்க.
அடடா, அற்புதம். அளவறிந்து உண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எந்த அளவில் எடுத்துட்டு வந்து அது கொடுக்க போறீங்கன்னு பார்க்கலாம். சபரிக்காக ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
இங்கு நான் பேச வந்துள்ள தலைப்போ அற்றான் அளவறிந்து உண்க அவனை பெற்றான் வையத்துள் அல்லன் எனின். குறள் 943. உணவு வாழ்க்கையின் அடிப்படை. மனிதனின் உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெருமளவு உணவு பழக்கத்திற்கு சார்ந்தவை. நவீன வாழ்க்கைக்கு பொருந்துவது. இன்று நாம் ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் உணவு, தாமதமான உணவு நேரம் போன்றவை பரவலாகியுள்ளன. மருத்துவ அறிவும் திருவள்ளுவர் சொன்னதை உறுதிப்படுத்துகிறது. உணவு மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் அளவறிதல் என்னும் நெறியை பின்பற்ற வேண்டும். இந்த குறளை சுருக்கி புரியும்படி கூறவா? திருவள்ளுவர் தனது திருக்குறளில் அற்றான் அளவறிந்து உண்க அவனை பெற்றான் வையத்துள் அல்லன் எனின் என்று கூறி உணவில் அளவோடு இருப்பது மனித வாழ்வின் அடிப்படை நெறி என அறிவுறுத்துகிறார். இதிலிருந்து என்ன புரிகிறது? உங்களிடம் எவ்வளவு பணமாயினும் இருக்கட்டும், அந்த பணத்தில் அளவறிந்து சாப்பிட வேண்டும். நன்றி, வணக்கம்.
எப்படி பேசியிருக்கீங்க நடுவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சபரிநாதன் பேச்சு வந்து ஒரு செய்தி வாசிப்பு போல் அப்படியே யாரும் நாங்களாம் இருக்கிறத திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற தம்பி. அது வந்து ஒரு பேச்சில் ஒரு சுவாரஸ்யம் தரும். இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்த்து பேசுறது, கையை உயர்த்தி அப்படி எதனா சுட்டி சொல்ல போகிறீங்கன்னா, ஒரு சுட்டி காட்ட போகிறீங்கன்னா விரலை நீட்டி பேசுகிறது, இதெல்லாம் அந்த பேச்சுக்கு மேலும் சுவாரஸ்யம் தரும். நீங்கள் நேராக அப்படியே வந்து சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு புத்தகத்தை பார்த்து நீங்கள் படிச்சிட்ருக்கீங்க போல் இருக்குது. பேச்சுக்கு இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரியான இதை அலங்காரங்கள்லாம் தேவையாக இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு பற்றி எங்கள் அப்பா சொன்னதை இங்கே சொல்லலாம்னு நினைக்கிறேன். எங்கள் அப்பா வந்து ஒரு படு கிராமமான ஒரு ஊர்லேருந்து வந்தவர் தான். அப்போ மின்வாரியத்தில் அவரை தேர்வு எடுக்கிறாங்க, நேர்முக தேர்வுக்கு. அப்போ வந்து அவர் கிராமம்னு போட்டிருக்காரு. அந்த ஊர் பேரே அவருக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியல. இது என்ன ஊர்ப்பான்னு கேட்டிருக்காரு. இது அந்த ஊர் பேர்லாம் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே சரி, நீ பாரதியார் சொன்ன மாதிரி செஞ்சிருக்கலாமே அப்படின்னு இருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு அப்பா. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம்னு சொல்லியிருக்காருல பாரதியார், நீ உழவு செய்யாமையா இங்கே வந்த அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் பாரதியார் சொன்னதை தான் செய்ய வந்தேன் அப்படின்னாராம் அப்பா. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கார், அவர் உழவை பார்த்துக்கிறாரு, நான் தொழிலுக்கு வந்தனை செய்ய வந்தேன் அப்படின்னு சொன்னாராம்.
தொழிலுக்கு
இது வந்து ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட். அந்த நேரத்தில் நம்ம பேச்சு தயாரிக்கிறோம், அந்த நேரத்தில் ஏதாவது அங்கே ஆடியன்ஸை பார்த்தோ அங்கே வந்த ஒரு நிகழ்வை பார்த்தோ அந்த பேச்சை இன்னும் கொஞ்சம் வளர்த்துக்கணும். அப்படி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் தம்பி. வாழ்த்துக்கள்.
அடுத்த முறை நல்ல பயிற்சி பண்ணிட்டு நீங்கள் உடல் மொழியும் கொஞ்சம் தயார் பண்ணிட்டு வாங்க. இப்போ முக்கியமான வேலை இருக்குது, நல்லா குலுக்கிக்கிறேன். இது சிரமமான ஒரு அப்பா யாருன்னே தெரில, போய் உட்காருங்க, நாங்கள் யாருன்னு பார்த்துடுறோம்.
நாலாம் பள்ளியிலிருந்து ஸ்ரீராம் இலக்கிய கழகத்திலேயே நான் பேசியிருக்கிறேன்.
ஆஹா.
போட்டிகள் எல்லாம் நான் கலந்துகிட்டு இருக்கிறேன். என்னுடைய மாணவ பருவத்தில் என்னுடைய இலக்கு என்ன தெரியுமா? நான் தான் முதல்ல வரணும். ஏன் நான் பேசுறத எல்லாரும் கேட்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய உழைப்பு.
ஓட்டப்பந்தயத்தில் ஒரு நீக்ரோ, ஒரு கருப்பர் ஃபஸ்ட்டு வந்துட்டார். கிட்டத்தட்ட கோட்டை தொட போகிறாரு. ஆனால் அவருக்கு எது எல்லை கோடுன்னு தெரியல. அவர் தான் ஃபஸ்ட்டு வந்தார். அதுக்கு பின்னாடி ரொம்ப தூரத்தில் தான் மற்றவங்களாம் வந்தாங்க. ரெண்டாவதாக வந்தவர் என்ன சொல்கிறாரு, அவனை தள்ளி விட்டு இன்னும் வரல ஓடியா அப்படின்னு சொன்னார். உண்மையிலே வென்றவர் வந்து ரெண்டாவதாக வந்தவர் அவனுக்கு கற்றுக் கொடுத்தாரு, அவர் தான் வென்றவர்.